வடவாமோகம் அதிலே
குருவே துணையெனவே குவிந்து இருப்பேன் என்றிருந்தார்.
இப்போது அவளுக்கு இங்கு வர நியாயம் உண்டு.
நற்போடு ஒத்த நல்வர கழியைத்தான்
அழைக்கிறேன் என்று ஆதி நினைக்கலுற்றார்.
பிழைக்கிறேன் என்று வெறிய குலமகாளி.
உடன் வந்து நாரணரை உவந்து பாதம் குவித்து
திடன் வந்து நின்று சிவனை அடி தொழுது.
பாலரெல்லாம் உந்தன் பாதம் வந்து சேர்ந்தார் என்று
மாலவரே எந்தன் மனது மகிழ்ந்ததையா.
நாரணரோ மெச்சி நன்றாய் அகம் மகிழ்ந்து
காரணமாதாக களி கூர்ந்து இதாக.
வைகுண்ட நாதருக்கோ பாழ் மடந்தை மாதருக்கோ
கை கண்ட நல்ல கலியாணமும் முகித்து.
மணி வைகுண்டருக்கு மாமகுட முஞ்சூட்டி
ஐயாபரணோ அநேகம் எடுத்தணிந்து.
தங்க குள்ளாவோ தளிரு நிற சட்டையிட்டு
வெண்கள் கூறவையிட வெறும் பொன் மாலையும் சுட்டி.
பன்னீர் பரிமளமோ பவள நிற பொட்டுமிட்டு
நன்னீர்கள் ஆடி நாரண கண்மணிக்கு.
ஆழத்தி வன்னி ஆகாயதி வட்டமுட
கோல மடவார்கள் குளித்து நீராடி.
பட்டு பணிகள் பரிமணங்குகளும் புரிந்து
கட்டி முறையாய் கன்னியர்கள் தான் முறையாய்.
தேவர்கள் மூவர்களோ திசை வென்ற மன்னர்களோ
மூவர்களும் நல்ல மொழிந்த பல தந்துகளும்.
நான் முகனோ வேத நல்ல மறையோரோ.
வானுகமோ மண்ணுகமோ மன்றுகமோன்றனவே.
எல்லோரும் நன்றாய் ஏக மகிழ்ச்சியுடன்
நல்லோர்கள் எல்லாம் நாரணனார் பொன்பதிக்குள்
தெருபவிழ்த்து வந்து சிங்கார பொற்பதிக்குள்
மறுபுகழும் சிங்காசனத்தில் மகிழ்ந்திருக்க.
போவோம் எனவே பெரிய வைகுண்டரையோ.
போவேங்கிரி போல் குருவை ரதம் இதேத்தி
தேவாதி எல்லாம் ஜீவஜீவா போற்றியன.
ஜீவசந்தெல்லாம் திருப்பாட்டு புரிவர.
தெய்வ மடவா திருக்குறவை பாடிவர.
மெய்யதியஞ்சான்றோர் மொகு மகனவை கூடி
பத்தியங்கள் கூறி கனக பொடியும் தூவி
கெட்டி கெட்டி என்று கீர்த்தனங்கள் பாடி வர.
வாரி சங்கூத வாயு மலர் தூவ.
நாரி வருணன் நல்லந்தி மலர்தூவ.
இந்த கோழுவாய் எழுந்து ரதம் மீதேறி
சிந்தர் மகிழ சிவமும் திருமாலும்
கூடரதம் மீதில் கூண்டங்கினிதிருந்து
லாடர் மகிழ நல்ல தேரு பவிசு.
நேராக வந்து நெடியோன் பதிதனிலே
சீராய்பதி முடுக சகலலுவேதான் நீக்கி
அமைத்து அறை கொண்டிருந்த அழகு பதி கோபுரமோ.
சமைத்து இருந்த தங்கமணி மண்டபமோ
மண்டபமோ மேடைகளோ மணி வீதி பொத்தருவோ.
குண்டரைகள் தந்த கொடி மரங்களும் தோன்ற.
அரியது நீங்கி வைத்தலக்கில் போயிடவோ.
சாதி வைகுண்டர் சாபோ நிறைவேறி
சாவோ நீரை வேறி தானாய் நினைத்ததெல்லாம்
யாமா முறையாய் அங்கே குதித்திடுமா.
என்ன என்ன யாமோ எல்லாமே இட்டதெல்லாம்
பொன்பதிதான் புறந்தாழ வந்ததினால்
நிறைவேறி நானோ நிச்சயத்தமை வரம்போய்
குறைவழிகள் வராமல் குணமாக வாழும் என்றார்.
இப்படியே யாமோ எல்லாம் நீரை வேறி
முப்பத்தி இரண்டரத்தால் முகிந்த சிங்காசனத்தில்
செப்பத்த மனாக தேவி கயிறு புறமோ
ஒப்பற்ற பொன்பதிக்குள் உயர்ந்த சிங்காசனத்தில்
மறு.
மன்ன.
எல்லாரும் சேர்ந்து படிக்கணும்.
பெண்ணே, உன்னுடைய இரண்டு பிள்ளைகளை அந்த கரிகால வளன் சோழனானவன் கொன்னதினால் அந்த காளியானவள் மனம் பயந்து என்னிடத்திலே உரைத்து அங்கே சிறையாக இருக்கிறாள். பாலர் முளைத்து வந்தவுடனே நான் வருவேன் என்று சொன்னால் இப்போது அவளுக்கு வருவதற்கான நியாயம் உண்டு என்று சொல்லி அந்த காளியை அழைக்கிறார். பிழைக்கிறேன் என்று பெரிய குல மாகாளி நாராயணரை பதம் குவித்து சிவனையும் தொழுது உன்னுடைய பாதம் வந்து சேர்ந்தார்களே பாலர்கள் எல்லாம் என்று என்னுடைய மனமானது மகிழ்ந்தையா என்று அங்கே சொல்லி இருக்கக்கூடிய நாளையிலே வைகுண்டநாதருக்கும் வாழ் மடந்தை அந்த சப்தமாதர்களுக்கும் அந்த மேல்லோகத்திலே ஒரு கல்யாணமானது அங்கே நடக்கிறது. பெண்கள் குலவையிட பெரும்பொன் மாலையும் சூடி பட்டு பணிகள் எல்லாம் அணிந்து அங்கே திருக்கல்யாணமானது நடக்கிறது. நடந்த பின்னாலே தேவர்கள் மூவர்கள் திசை பெற்ற மன்னர்கள் எல்லோருமாக அங்கே ஐயாவுக்கு ஏற்ற வஸ்துகளும் எல்லாமாக அங்கே தெருப்பபுசானது வந்து பொற்பதிக்குள் இருந்து அந்த வைகுண்டரை ஒரு பெரிய ரதத்திலே தூக்கி வைத்து கோவேங்கிரி போல அவரை குருவாக போற்றி ரதம் மீதில் வைத்து இந்த தேவாதிகள் எல்லாம் திருப்பாட்டு கூறி வருகிறார்கள். மடவார்கள் எல்லாம் திருக்குறவை பாடி வர இந்த சான்றோர்கள் எல்லாம் ஐயாவுக்கு கட்டியங்கள் கூறி அங்கே வருகிறார்கள். கெட்டி கெட்டி என்று கீர்த்தனங்கள் பாடி வர வாரி சங்கானது அங்கே ஊதுகிறது. வாயுவு நன்றாக மலர் தூவி அங்கே வீசுகிறது. சித்தர்கள் மகிழ சிவமும் திருமாலும் அங்கே அந்த ரதத்திலே எழுந்தருளி நேராக நெடியோன் பதிதனிலே அங்கே வருகிறது. சீராய் பதி முழுக அந்த கடலானது நீங்கி அங்கே கடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த துவரையம்பதியானது அங்கே தெரிகிறது. அமைத்து அலை கொண்டிருந்த அழகுபதி கோபுரமும் சமைத்து இருந்த தங்கமணி மண்டபமும் மண்டபம் மேடைகள் மணிவீதி பொற்தெருவுக்கள் எல்லாம் அந்த குண்டரை கண்டவுடனே கொடிமரங்களும் துலங்கி அவர் வைத்த அந்த லக்கிலே இவ்வளவு தூரம் போங்கள் என்று சொன்ன உடனே அந்த லக்கிலே போய் நிற்கிறது. சாதி வைகுண்டருடைய அவருடைய அந்த சாபங்கள் எல்லாம் நிறைவேறி அந்த கன்னிமார்கள் கொடுத்த சாபங்களும் இந்த கலியனை அழிப்பதற்காக வாங்கிய அந்த ஈஸ்வருடைய சாபங்களுமாக நிறைவேறி அவர் நினைத்தபடியான யாம முறையாக அங்கே எல்லாம் வந்து குதிக்கிறது. பொன் பதியானது ஆள்வதற்கு வந்ததினால் குறைபடிகள் வராதபடிக்கு நீங்கள் குணமாக வாழும் என்று அங்கே சொல்கிறார். இப்படியாக யாமம் எல்லாம் நிறைவேறி முப்பத்தி ரெண்டரத்தால் முகித்த சிங்காசனத்தில் செப்பை ஒத்த இந்த மாணாக்கர்கள் ஐயா தேடிய அந்த நம்ம சான்றோர்கள் எல்லாம் இருபுறமும் நின்று அவரை சேவிக்க, ஐயா சங்குமணி முழங்கணும் வாங்க. ஒப்பற்ற பொற்பதிக்குள் உயர்ந்த சிங்காசனத்தில் சிங்காசனத்திலே தெய்வ செங்கோல் நடத்தி இந்த தருமராட்சியத்தை இந்த வைகுண்டராஜரானவர் ஆளுவார் என்ற நூல்படியாக ஏழு பெண் மக்கள் இனம், ஏழு கன்னிமார்களுடைய இனங்கள் ஒன்றாக இருக்கும்போது வைகுண்டராஜரானவர் ஆளுவார் என்ற ஆதி ஆகம நூல்படியாக ஐயா வைகுண்டராஜரானவர் நம்முடைய இந்த பதியிலே இருந்து அரசாட்சி செய்து நம்மை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு இன்று பட்டாபிஷேக திருவாடு ஏடு வாசிப்பானது நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா நமக்கு எல்லா வளங்களையும் தந்து நம்மையும் அவரோடு வைத்து அரசாழ்வார் என்று அவரை போற்றி வணங்குவோம். எட்டு லைன் படித்த உடனே சங்குமணி முழங்கும். மாறு மன்னர் எதிரியே வைய இல்லாமல் வெறுமஞ்சரான வெற்றி வைகுண்டருமே சிங்காசனம் இருந்து தெய்வ செங்கோல் நடத்தி பொங்காலமான புரி தரும ராஜ்யத்தில் ஆளுவார் என்ற ஆகம நூல்படியே ஏழு பெண்மக்கள் இனம் ஒன்றாய் தான் கூடி வாழ வேணும் எனவே வாய்த்த சிங்காசனத்தில் ஆள வைகுண்டர் அவர்கள் ஆளுமாறே.
மறு மன்னர் ஆதியாம் வைந்தராஜ அருள் செங்கோல் ஏந்தி தரும சோதியின் ஒளி போல் ரத்தினா துளங்கிய முடியும் சூடி.
நீதி போல் தர்ம நியாய நெறி புரிந்தரசேயாள சாதியாம் உயர்ந்த சான்றோர் தன்னையே வருத்தி சொல்வார்.
மகளே நீங்கள் எல்லாம் வாழ்வொன்னம்பதில் சென்று முக்கியமான தரும யுகநிலம் அதிலே தன்னாள்.
நக்கிய பெண்கள் சொர்ணம் கைமணம் குளிர்ந்த அன்னம் பொக்கிசம் நிறைய புகழுண்டினிதாய் வாழ்வீர்.
வாழுவீர் தாழ்வில்லாமை மக்களோ கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும் போது.
நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அடையாவண்ணம்.
வண்ணமாய் நீதம் மூன்றும் வரம்பு அணுவிலகிடாமல் தன்னமாயிருந்து வாழும் சனங்களே பதற வேண்டாம்.
திண்ணமாய் தன்னந்தன்னாய் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். எண்ணமே தோன்றுமில்லை எழுமையும் இல்லை கண்டீர்.
உன்னிலும் பெரியோனாக ஒருவனுள் உயர்த்தி கண்டாள் தன்னிலும் பெரியோனாக தலைத்து இனிதிருந்து வாழ்வீ.
என்னிலும் பெரியோர் நீங்கள் யானுங்கள் தனிலும் மேலோர். பொன்னில ஊற்று வீசும் பொன்பதி யுகத்து வாழ்வே.
ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுட நினைவோமுற்று தருமமும் நெறியும் கற்று.
இது வந்து தலைமலை நாராயண
ஆ.
இது வாசல்
மேலுமே காலமெல்லாம்
சக்கரம்
வெல்லும் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர்.
மனுக்கள் அவரவர்க்கு வாய்த்த சட்டமிடருளி
கணுக்கள் பெரிய சத்த மிருகங்களும்
ஒன்றாக கூடி ஒக்க ஓரு இனம் போல்
நன்றாக ஒரு தளத்தில் நன்னீர் குடித்து மிக
வாழ்ந்திருந்தாய் என்று வைந்தர் மிக சட்டமிட்டார்.
வாழ்ந்து வந்த ஜந்துகளும் வைகுண்டரப்போது
மெச்சி குழந்தை மேவி ஒரு இனம் போல்
பச்சை பறவைகட்கு பாங்காக சட்டமிட்டு
ஊர்வனங்களுக்கு ஒரு போலே சட்டமிட்டு
பாருகத்தில் நீங்கள் பசுமையாய் வாழவென்று
தேவதை மார்க்கம் தெய்வ திருமார்க்கம்
மூவர் முனிவருக்கும் முன்கோடி தேவருக்கும்
எல்லோருக்கும் நன்றாய் இயல்பாக சட்டமிட்டு
வல்லோர்களான வைகுண்ட மாமணியாம்
செங்கோலும் ஏந்தி சிங்காசனம் இருந்து
மங்காதே வரம்பை மாதடி இருபுறமாம்
சிங்காரமாக தேன்போல் மறை வீச
சான்றோர் கயவல் தன்னுள்ளக மகிழ்ந்து
நின்று ஏவல் செய்து நித்தாம்பனி மாற
கட்டியங்கள் கூறி கை கவரி மிக வீச
கெட்டியாய் சான்றோர் கிருபையுடன் மகிழ்ந்து
பாவித்த நித்தம் பரம வைகுண்டரையும்
சேவித்து போற்றி தினம் ஏவல் செய்திடவே.
கன்னியர்களோடோ காதலாய் தானீண்ட
மனதிய சான்றோர் மக்கள் மனைவியோடு
ஆதிவைகுண்டம் ஆனந்த நரணரும்
நீதியாய் தரும நேரோர் மணி தூக்கி
சிங்காசனத்தில் சிவசூரிய குடைக்குள்
கங்காதரனார் கர்ப்பிணியை உள்ளிருத்தி
ஆண்டவரனும் ஆதி முறைப்படியே
சான்றோர்கள் போற்ற தருமபதி ஆண்டிருந்தார். ஆண்டிருந்தரசு செய்ய அணிவரை போலே நீதம் பூண்டிருந்திருது வாழ பூதல மனுவோர் வாழ.
பூண்டிருந்தருளாச்செல்வம் குணமுடன் மகிழ்ச்சி கூர்ந்து வேண்டிடும் செல்வமோங்க வேற்றுமை இல்லா வாழ்ந்தார்.
தருமமாய் புவியில் உள்ள சனங்களும் பலது சிந்தும் பொறுமையாய் வாழும்போது புரந்தர வானோர் விண்ணோர்.
நன்மையாயவரும் கூட நாடொன்றாய் மேவி வாழ வன்மமே இல்லா வண்ணம் வைந்தரும் புவியை ஆண்டார்.
ஆதியான அந்த வைகுண்டராஜரானவர் அருள் செங்கோல் ஏந்தி தரும.